25 வயதான ஏர் இந்தியாவுடைய ஒரு பெண் விமானி நான்வெஜ் சாப்பிட்டதன் காரணமாக துன்புறுத்தப்பட்டு அவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை நாடு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கு. அது சம்பந்தமான முக்கியமான 5 தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரை சேர்ந்தவர் சிருஷ்டி துலி அப்படிங்கக்கூடிய ஒரு பெண் விமானி. இவர்களுக்கு வந்து வயது வந்து வெறும் 25 தான். இவங்க வந்து மும்பையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. மும்பையில் வந்து இவர் கூட வந்து ரூமில் வந்து ஆதித்யா பண்டிட் அப்படிங்கிற ஒரு இளைஞர் தங்கியிருக்கிறாரு. அவங்க இருவரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்துட்டு வருவதாக சொல்லப்படுது. இந்த சூழலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆதித்யா பாண்டே அப்படிங்கிறவர் திடீர்னு வந்து என்ன செய்கிறாருன்னா அந்த சிருஷ்டி துளிவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாரு. அட்மிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கே உயிரிழந்ததாக சொல்லப்படுது. என்ன நடந்தது அப்படின்னு யாருக்குமே தெரியல. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா உடனே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்கிறாங்க. அந்த பெண்ணுடைய உறவினர்கள் எழுப்பிய குற்றச்சாட்டுக்கு ஊடகத்தில் வெளியாகி தான் இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. அவங்க என்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த பெண் வந்து அவருடைய காதலன் ஆதித்யா பாண்டேவால் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார், இவர் வந்து தற்கொலை செய்யலை அப்படிங்கிறத வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த பெண் வந்து நான்வெஜ் சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டவர். அப்படி அந்த அவர் நான்வெஜ் சாப்பிட்றது இந்த பையனுக்கு ஆதித்யா பாண்டேவுக்கு பிடிக்கல. தொடர்ந்து பல நேரங்களில் அதை வந்து அவர் சொல்லி காட்டியிருக்கிறார். ஒரு விருந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட அந்த பெண்ணை வந்து அங்கேயே சென்று அவர் வந்து இழிவுபடுத்தி அவமானப்படுத்தியிருக்கிறார். அதன் காரணமாக அவர் வந்து தற்கொலை செய்திருக்கலாம் அப்படிங்கிற ஆங்கிளில் காவல்துறையினர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அந்த பெண் வந்து இந்த இந்த இளைஞரால் அடித்தான் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவதாக பார்க்கும்போது உறவினர்கள் எழுப்பக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த இளைஞர் இவருக்கு வந்து 27 வயதாகுது, அந்த சிருஷ்டி துளி அவங்களுக்கு வந்து 25 வயசு ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ட்ரைனிங் போயிருக்கிறாங்க. ஆனால் ட்ரைனிங்லேயும் அதை தொடர்ந்து வைத்த பல தேர்வுகளையும் அந்த பெண் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் வந்து தோல்வி அடைஞ்சிட்டார், இவருக்கு வேலை கிடைக்கல. அவங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சு, அவங்க செலக்ட் ஆகிட்டாங்க. அந்த பொறாமை காரணமாகவும் தொடர்ந்து வந்து அந்த பொறாமையை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த பெண்ணை காதலிப்பது போல காதலிச்சுட்டு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தொடர்ந்து துன்புறுத்தி கொண்டு வந்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்றாங்க. அதுல மிக முக்கியமான குற்றச்சாட்டு தான் இந்த அசைவம் சாப்பிடுவதை அந்த ஆதித்யா பாண்டே எதிர்த்து வந்தார் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவதாக அந்த பெண்ணினுடைய உறவினர்கள் எழுப்பக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த பெண் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுவதற்கு ஒரு 15 நிமிடத்திற்கு முன்பு தான் பெற்றோருக்கு அவர் வந்து ஃபோன் செஞ்சு பேசியிருக்கிறார், அவங்க அம்மாட்ட பேசியிருக்கிறாரு. அப்படி பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 15 நிமிடத்தில் எப்படி வந்து அவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்ள முடியும் அப்படின்னு அவங்களுடைய உறவினர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதே போல இந்த ஆதித்யா பாண்டே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து வெளியூருக்கு சென்று கொண்டிருந்த போது திடீர்னு எனக்கு வந்து ஃபோன் வந்துச்சு, அந்த பெண் வந்து ஃபோன் செஞ்சாங்க, ஃபோன் செஞ்சு நான் தற்கொலை செய்ய போறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சுட்டாங்க. நான் உடனே ரூமில் போய் பார்க்கும்போது ரூம் பூட்டி இருந்துச்சு. அந்த ரூமை வந்து உடச்சிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது அதாவது டேட்டா கேபிள் இருக்குங்களா, நம்ம மொபைல் ஃபோனுக்குலாம் சார்ஜ் ஏற்றுவோம், அது இப்போ டேட்டாக்காக யூஸ் பண்ணுவோம். அந்த டேட்டா கேபிளில் கழுத்து வந்து இறுக்கப்பட்ட நிலையில் அவர் வந்து அங்கே பெட்டில் வந்து கிடந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை இந்த ஆதித்யா பாண்டே அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. இப்போ இதையும் வந்து உறவினர்கள் கேள்வி எழுப்புறாங்க, எப்படி வந்து ஒரு டேட்டா கேபிளில் அவர் வந்து தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்ள முடியும்? அதே போல் அந்த கதவை வந்து இவர் எப்படி உடைத்து சென்று உள்ளே போனார்? காவல்துறையிட்ட சொல்லி காவல்துறையினர் தான் உள்ளே போய் என்னன்னு பார்க்கணும், இவர் வந்து எதற்காக அத்துமீறி அந்த கதவை உடைச்சிட்டு உள்ளே போனார் அப்படிங்கிற கேள்வியை அவங்க வந்து எழுப்பியிருக்கிறாங்க. நான்காவதாக பார்க்கும்போது இந்த பெண் வந்து மிகவும் மனதைரியம் மிக்கவர், அவர் தற்கொலை செய்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத அவங்க உறவினர்கள் மீண்டும் அழுத்தமாக சொல்றாங்க. இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர், இந்த முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இருக்கார்ல அவருடைய சொந்த ஊர், அந்த ஊரை சேர்ந்த பெண் இவங்க. இவங்க தான் அந்த மாவட்டத்திலே முதல் பெண் விமானி அப்படிங்கிற அந்த ஒரு பேரை வந்து எடுத்தவர். இதன் காரணமாக யோகி ஆதித்யநாத்கிட்ட இவர் வந்து விருதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அவங்க உறவினர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விமானிக்கான இந்த பயிற்சிங்கிறது சாதாரண பயிற்சி கிடையாது, கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அந்த பயிற்சியில் நடக்கும். யார் மன வலிமை மிக்கவர்களாக இருக்காங்களோ அவங்க தான் இந்த டெஸ்ட்லாம் பாஸ் ஆக முடியும். அப்படி இருக்கும்போது அந்த பெண் வந்து தற்கொலைக்கு எண்ணத்துக்கு போகாத ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஒரு நபர் அவருங்க. அவங்க எப்படி வந்து தற்கொலை செஞ்சிருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை அந்த பெண்ணினுடைய உறவினர்கள் எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ இந்த மர்ம மரணம் சம்பந்தமாக நாம முன்வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் தான் இந்த அசைவத்துக்கு எதிரான ஒரு பிரச்சாரங்கள் கடுமையாக இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்லேயே வந்து சைவம் சாப்பிடுபவர்களுக்கு மட்டும்தான் வீடு அப்படிங்கிற பலகைய பல இடங்கள் நம்ம பார்க்க முடியுது. அப்போ அந்த சைவ வெறி அப்படிங்கிறது எந்த அளவிற்கு ஊறி போயிடுச்சு, தமிழ்நாட்டு அளவிற்கு அது வந்திருக்குங்கிறத நாம் வந்து பார்க்க முடியுது. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு அது போயிடுச்சு. யாரும் வந்து ஒரு இறைச்சியை வந்து கொண்டு போக முடியாது. இறைச்சியை கொண்டு போனாவே அவங்க வந்து அது என்ன இறைச்சின்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது, அவங்கள அடித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்குது. வீட்டு சமையலறை வரைக்கும் போய் என்ன கறி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இது இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருச்சு. காதலிக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து அது ஒரு இளைஞரே வந்து இந்த இறைச்சி அசைவம் சாப்பிடுவதற்காக அடித்து கொள்ற அளவுக்கு அவர் போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப எந்த அளவுக்கு இந்த அசைவத்திற்கு எதிரான, அசைவ உணவு பழக்கத்திற்கு எதிரான அந்த மனநிலை எவ்வளவு தீவிரமாக மக்களிடம் பரப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. உலக அளவுல பல ஆய்வுகள் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, அசைவ உணவு பழக்கம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய இயல்பான உணவு பழக்கம். அது வந்து மனிதனே அசைவம் சாப்பிடுபவனாக தான் காலங்காலமாக இருந்திருக்கிறான். யாரெல்லாம் இன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்களே ஒரு காலத்துல அசைவத்தை விரும்பி விரும்பி சாப்பிட்டவங்க தான் அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து பார்க்க முடியுது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு இதை நோக்கி வந்து இந்த உலகமும் குறிப்பாக இந்தியாவும் போய் கொண்டிருப்பதை நாம பார்க்க முடியுது. சைவம் சாப்பிட்டா அவங்க சாந்தமா இருப்பாங்க, அசைவம் சாப்பிட்டா அவங்க வந்து ரொம்ப ஹார்ஸா அக்ரஸிவா இருப்பாங்க அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தியல் வந்து பரப்பப்படுறதை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் யாரெல்லாம் ஹிட்லர் உட்பட, ஹிட்லரே ஒரு சைவம் சாப்பிடக்கூடிய ஒரு நபர் தான். ஹிட்லர் உட்பட பல நபர்கள் மிகப்பெரிய சர்வாதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, மக்களை வந்து பல இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், ஜாதி பெயரால் பிரிக்கக்கூடியவங்க, கலவரம் ஏற்படுத்தக்கூடியவங்க, இவர்கள் எல்லாம் யாராக இருக்கிறாங்கன்னா பெரும்பாலும் சைவம் சாப்பிடுபவர்களாக தான் இருக்கிறாங்க. எனவே சைவம் சாப்பிட்டா அவங்க வந்து சாந்தமாக இருப்பாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாகவே நமக்கு தெரிய வருது. அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு விதமாக தான் இந்த சம்பவம் அடைஞ்சிருக்குது. சைவம் சாப்பிடக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன செய்யறாரு, அசைவம் சாப்பிடக்கூடிய தன்னுடைய காதலியையே வந்து அடித்து மரணம் வரைக்கும் கொண்டு போயிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடுபவர்கள் யாருமே போய் சைவம் சாப்பிடுபவர்களை எந்த டிஸ்டர்பும் பண்றதில்லை. யாருமே வந்து நாங்கள் வந்து அசைவம் தான் சாப்பிடுவோம், எங்கள் வீட்டில் வந்து சைவம் சாப்பிடுபவங்களும் நாங்கள் வாடகைக்கு விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்றதில்லை. சைவ உணவகங்கள் எவ்வளோ உணவகங்கள் இருக்குது, அங்கெல்லாம் போய் யாரும் பிரச்சனை பண்ணுறதில்ல. அசைவ உணவகங்கள் வந்தால் அங்கே வந்து ஒரு பிரச்சனை நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எந்த அளவிற்கு அப்படின்னா சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா சைவம் சாப்பிடுபவர்கள் மட்டும்தான் வீடு அப்படிம்பாங்க. இப்போ நாம் போய் சில இடங்களில் பார்க்கும்போது அந்த உரிமையாளர் அப்படிங்கிறவங்க அந்த அந்த வீட்டில் இருக்கவே மாட்டாங்க. உரிமையாளர் 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம், 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருப்பாங்க. அந்த வீடு ஒரு தனி வீடாக இருக்கும். அந்த வீட்டில் இருப்பவர் வாடகை வந்து என்ன செய்வார், மாதம் மாதம் கொடுப்பாரு. அப்படி இருந்து கூட அந்த வீட்டில் வந்து நீங்கள் வந்து சைவம் தான் சாப்பிடணும், அசைவம் சாப்பிட்டா நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு பக்கத்து வீட்லேயே அந்த உரிமையாளர் இருக்கிறாரு, அசைவம் சாப்பிடுவது, அசைவத்தை சமைப்பது தங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட ஒரு லாஜிக் இருக்குது. அந்த உரிமையாளர் அங்கே இருக்கவே மாட்டார். அப்பவும் கூட என்ன செய்கிறாங்க, இப்போ எந்த அளவிற்கு இந்த சைவம் அப்படிங்கிற அந்த உணவு பழக்கம் வந்து ஒரு மக்களிடம் வந்து ஒரு வெறியை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது மிகவும் ஆபத்தான ஒரு போக்காக இருக்குது. காரணம் என்னென்னா சைவம் சாப்பிடுபவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான், ஒரு 10% கூட இருக்க மாட்டாங்க. அசைவம் சாப்பிடுபவர்கள் தான் அதிகம். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னாலே உடனே அவங்க வந்து தங்களை வந்து சைவம் பழக்கம் கொண்டவர்களாக மாற்றிக்கொள்வது அல்லது காட்டிக்கொள்வதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ லேண்ட் லார்ட்ஸு, நிலங்கள் வைத்திருக்கக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள் சைவ பழக்கத்தை முன்னிறுத்தக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க நம்ம நிறைய இடங்கள்ல அந்த போர்டவே பார்க்க முடியுது. ஏன்னா அவங்கள்ட்ட சொத்து இருக்குது, அவங்கள்ட்ட நிலம் இருக்குது அப்படிங்கிற போய் தான் அவங்க வாடகைக்கு விடக்கூடிய ஒரு நிலையில் அவங்க இருக்க போய் தான் அவங்க அப்படி ஒரு போர்டை வைக்கிறாங்க. ஆனால் 85% மேற்பட்ட 90% மக்கள் வந்து சாதாரண மக்கள், அவங்க வந்து அசைவ பழக்கம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. பணக்காரர்களாக இருந்தால் கூட என்ன செய்யறது அப்படின்னா அவங்க அசைவம் சாப்பிடுவாங்க, வீட்டில் குறிப்பிட்ட தினங்களில் அசைவம் சாப்பிடுவாங்க, குறிப்பிட்ட பாத்திரங்களில் யூஸ் பண்ணி அசைவம் சாப்பிடுவாங்க. ஆனாலும் அவங்களுடைய இடங்கள்ல அசைவம் சாப்பிடுபவர்களை அவங்க வாடகைக்கு விட மாட்டேங்கிறாங்க. இப்படியும் நாம் பார்க்க முடியுது. இது மிகவும் பிற்போக்குத்தனத்தை நோக்கி போய் கொண்டிருக்குது. இதனுடைய ஒரு உச்சகட்டமாக தான் இந்த சம்பவத்தை நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து இது போன்ற தகவல்களை நம்ம சேனலில் பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.